போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N Run Marathon. Register now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனன் நடிக்கும் காதலிக்க நேரம் இல்லை பொங்கல் முதல் திரையரங்குகளில்.
அமெரிக்காவின் ஹாலிவுட் நகரம் என அழைக்கப்படும் california மாகாணத்தில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸில் வரலாறு காணாத காட்டுத்தீ பரவி அந்த நாட்டையே பதைபதைக்கச் செய்துள்ளது. இதனால் அமெரிக்காவின் இரண்டாவது பெரிய நகரமான லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகப்பெரிய பாதிப்புகளை சந்தித்து வருகின்றனர். இந்த காட்டுத்தீ அருகிலிருந்த குடியிருப்புகளுக்கும் பரவியதால் சுமார் நூற்று ஐம்பது பில்லியன் டாலர்கள் வரை சேதங்கள் ஏற்பட்டு இருப்பதாக கணிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத இயற்கை பேரழிவு இது என சொல்லப்படுகிறது. கடந்த ஆறு நாட்களாக பரவி வரும் இந்த காட்டுத்தீயால் அந்த பகுதி முழுவதும் எரிமலை குழம்பு போல காட்சியளிக்கிறது. பொதுமக்களின் உடைமைகள் மட்டுமல்லாது லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் வசிக்கும் பல ஹாலிவுட் நடிகர்களின் வீடு முதற்கொண்டு தீக்கிரையாகியுள்ளன. இதனால் அந்த பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் உடனடியாக வெளியேறும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி கிட்டத்தட்ட அந்த பகுதியில் வசித்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மக்கள் அங்கிருந்து வெளியேறியதாக கூறப்படுகிறது. இதுவரை இந்த காட்டுத்தீயால் இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதற்கிடையே காட்டுத்தீ காரணமாக california மாகாண அரசாங்கம் அங்கு அவசர நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளது. சுமார் இருபத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பற்றி எரிந்து கொண்டிருக்கும் இந்த தீயை அணைக்க தீயணைப்பு துறையினர் போராடி வருகின்றனர். தீயை அணைக்கும் பணியில் ஹெலிகாப்டர், விமானங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அமெரிக்காவில் மொத்தம் ஐம்பது மாகாணங்கள் இருக்கின்றன. இவற்றில் california மாகாணம் தனித்துவமானது. இந்த மாகாணத்தின் ஒரு ஆண்டின் கிராஸ் ஸ்டேட் ப்ராடக்ட் மதிப்பு சுமார் நாலு புள்ளி ஒரு ட்ரில்லியன் டாலர் என சொல்லப்படுகிறது. இது மொத்த இந்தியாவின் ஒரு ஆண்டுக்கான ஜிஎஸ்பி மதிப்பு. உலகின் எந்த பகுதியில் பிறந்தாலும் அதிக பணம் சம்பாதித்தவர்கள் தெற்கு california பகுதியில் வீடு வாங்கி வாழ்வது மிக சாதாரணமாக நிகழக்கூடியது. அதற்கு காரணம் உங்கள் மனோநிலை எப்படியோ அப்படி வாழ இங்கு வாய்ப்புகள் உள்ளன என அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் கூறுகின்றனர். உதாரணமாக இங்குள்ள கடற்கரைகள், பொழுதுபோக்கு அம்சங்கள் என ஏராளமாக நிறைந்து காணப்படுகிறது. உலக அளவிலான வர்த்தகத்திற்கும் அமெரிக்க வர்த்தகத்திற்கும் california ஒரு சொர்க்க பூமியாக திகழ்ந்து வருகிறது. இப்படிப்பட்ட california வில் பரவிய காட்டுத்தீயால் சுமார் நூற்று ஐம்பது பில்லியன் டாலர்கள் வரை சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாக கணிக்கப்பட்டிருப்பது அந்த பகுதி மக்கள் மட்டுமின்றி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களிடையே ஒருவித அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே போல பனிப்புயல் உள்ளிட்ட பிரச்சனைகளையும் அமெரிக்கா சந்தித்து வருவதால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் காலநிலை சார்ந்த இயற்கை பேரிடர்களால் நூற்று எண்பத்தி இரண்டு பில்லியன் டாலர் பொருளாதார இழப்பு ஏற்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டு மடங்கு அதிகம் என அமெரிக்க அரசு கூறுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.